Hi friends, நீங்கள் பேங்க் ஃபீல்டில் வந்து ஏதாவது ஒரு கேட்டகரி போஸ்ட்டில் நம்ம எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணணும் அப்படின்னு ஆவலாக இருக்கீங்களா? உங்களுக்கான வீடியோ தான் இது வந்து, சரிங்களா? அதாவது இந்த ஜூலை மாதத்தில் மட்டும் மொத்தம் 300 வேக்கன்சிக்கான அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் அதுக்கான நோட்டிஃபிகேஷனும், அதுக்கப்புறம் பேங்க்கில் Clerk Job, சரிங்களா, அதுக்கான நோட்டிஃபிகேஷனும் வெளியிட்டிருந்தாங்க, சரிங்களா? Clerk Job மட்டும் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து கிட்டத்தட்ட 780 வேக்கன்சி வந்து சொல்லியிருக்காங்க. அதை பற்றின முக்கியமான விவரங்களை நம்ம பார்க்கலாம், ஓகேங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இதில் அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் கேட்டகரி பார்ப்போம். அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் கேட்டகரின்னு சொல்லும்போது UCO bank வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுமைக்கே வந்து அறிவிச்சிருந்தாங்க. இது எப்போ அறிவிச்சிருந்தாங்கன்னா 2 ஜூலை 2024 அறிவிச்சிருந்தாங்க. லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா 16 ஜூலை 2024. இதுக்கு வந்து கல்வி தகுதி வந்து எனி டிகிரி படித்தவங்களாம் எலிஜிபிள் தான், சரிங்களா? இது வந்து ஒரு அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்க்கான நோட்டிஃபிகேஷன். அதே போல் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா UCO bank வந்து மொத்தம் 20 வேகன்சி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுவுமே கம்யூனிட்டி வைஸ் சொல்லியிருக்காங்க. எஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3 வேகன்சி, அப்புறம் ஓபிசிக்கு வந்து 5 வேகன்சி, எக்கனாமிக் வந்து பார்த்தீங்கன்னா 2 வேகன்சி, you are கேட்டகரிக்கு 10 வேகன்சி சொல்லிட்டு மொத்தம் தமிழ்நாட்டில் மட்டும் 20 வேகன்சி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? உங்களுக்கு இந்த பேங்க்கில் வந்து வில்லிங்காக இருக்கு ஒர்க் பண்ணுறதுக்குன்னா நீங்கள் வந்து சீக்கிரமாக வந்து அப்ளை பண்ணுங்கள். இதுக்கான Detailed Notification Video நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வீடியோ ஒரு டைம் நீங்கள் பார்த்துக்குங்க. இல்லை இந்த நோட்டிஃபிகேஷனை டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் படித்து குயிக்காக அப்ளை பண்ணுங்கள். ஏன்னா இன்னுமே இதுக்கு ஒரு நாள் தான் டைம் இருக்குது. 16 ஜூலை 2024 தான் லாஸ்ட் டேட், அதாவது நாளைக்கு தான் லாஸ்ட் டேட், சரிங்களா? கொஞ்சம் குயிக்காக பார்த்துட்டு அப்ளை பண்ணுங்கள். ஸோ இதுக்கான முக்கியமான விவரங்கள் இதுதான். அதுக்கப்புறம் வந்து பார்க்க போனால் அடுத்தது அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங் வந்து நம்ம Indian Bank, ஓகேங்களா, அவங்க வந்து அறிவிச்சிருக்காங்க. Indian Bank வந்து பார்த்தீங்கன்னா 10 ஜூலை 2024 வந்து அறிவிச்சிருந்தாங்க. இதுக்கான கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 31 ஜூலை 2024, ஓகேங்களா? இந்த மாதம் லாஸ்ட்டு தான் இதோட கடைசி தேதியும். இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுவதும் வந்து 1500 வேகன்சி அறிவிச்சிருக்காங்க. நம்ம தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம், அதாவது ஃபிசிக்கலி சேலஞ்சர் கேண்டிடேட் அவங்கள தவிர்த்து மொத்தம் 277 வேகன்சி, ஃபிசிக்கலி சேலஞ்சர் கேண்டிடேட் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 வேகன்சி சொல்லியிருக்காங்க. மொத்தம் 288 வேகன்சி. இதுவுமே வந்து அப்ரெண்டிஸ்ஷிப் ட்ரைனிங்கான ஒரு ஜாப் நோட்டிஃபிகேஷன் தான், சரிங்களா? உங்களுக்கு இந்தியன் பேங்க் ஃபீல்டில் ஏதாவது ஒரு கேட்டகரி ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் கேதர் பண்ணணும், பேங்க் உள்ள வந்து நுழைஞ்சிடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதையுமே நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். ஒரு நல்ல ஆப்ஷன் தான். இந்தியன் பேங்க்ன்றது ஒரு கவர்மெண்ட் செக்டர் பேங்க்கு, நல்ல ஆப்ஷனாகவும் இருக்கும், சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இருக்கிற வேகன்சி நிலவரம், சரிங்களா? அதே போல் இதுக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் ஆல்ரெடி நான் போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க்கை வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன். செக் பண்ணி நீங்கள் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிட்டு அப்ளை பண்ணுங்கள். குயிக்காக அப்ளை பண்ணுங்கள். 31 ஜூலை 2024 தான் இதுக்கு லாஸ்ட் டேட், சரிங்களா? இதுக்குமே நீங்கள் எனி டிகிரி படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான், ஓகேங்களா? தாராளமாக நீங்கள் அப்ளை பண்ணலாம், ஓகேங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இதுதான் அப்ரெண்டிஸ்ஷிப்கான இப்போது கரண்ட்டாக இருக்கிற வேக்கன்சி UCO பேங்க்கு, அதுக்கப்புறம் நம்ம இந்தியன் பேங்க்கும் அறிவித்த வேக்கன்சி நிலவரங்கள், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கிளர்க்கு பேங்க்கில் வந்து Clerk Job வந்து உங்களுக்கு வேணும்னா அது வந்து பர்மனெண்ட்டான ஜாப், ஓகேங்களா? பேங்க்கில் கிளர்க்காக ஒர்க் பண்ணுறதுக்கு பர்மனெண்ட்டான ஜாப் வந்து அறிவிச்சிருந்தாங்க. அது என்னன்னா IBPS, சரிங்களா? இன்ஸ்டியூட் ஆஃப் பேங்கிங் பர்சனல் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் ஒரு 11 பேங்க் வந்து இந்த ஜாப் நோட்டிஃபிகேஷன் இந்த இதில் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிசிபேட் பண்ணிட்டு வேகன்சி வந்து அறிவிச்சிருந்தாங்க. ஸோ அதுவும் நம்ம ஒரு டைம் பார்த்துருவோம். இது வந்து ஒரு பர்மனன்ட் ஜாப், நல்லா புரிஞ்சுக்குங்க, சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் வெளியிட்ட டேட்டு அதாவது 1 ஜூலை 2024, கடைசி தேதி வந்து பார்த்தீங்கன்னா 21 ஜூலை 2024. இன்னுமே ஒரு எக்ஸாக்டாக ஒரு 6 டேஸ் தான் இருக்குது, சரிங்களா? ஸோ அப்ளை பண்ணாதவங்களாம் குயிக்காக அப்ளை பண்ணுங்கள். இதுக்குமே எனி டிகிரி முடிச்சிருந்தாலுமே நீங்கள் வந்து எலிஜிபிள் தான். ஏன்னா கிளர்க் போஸ்டிங் தான், எனி டிகிரி முடிச்சிருந்தாலும் எலிஜிபிள் தான். இதுக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அந்த வீடியோக்கான லிங்க்கை இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் தரேன், செக் பண்ணி ஒரு டைம் கரெக்டாக பார்த்துக்குங்க, ஓகேங்களா? அதே போல் IBPS வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா முழுமைக்கும் 6128 வேக்கன்சி வந்து அறிவிச்சிருந்தாங்க. அந்த வேக்கன்சியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டென்டேட்டிவ் தான். இந்த வேக்கன்சியும் அதிகமாகிறதுக்கு வந்து வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து இது வரைக்குமே சில பேங்க்லாம் வந்து அவங்க வேக்கன்சி வந்து ரிப்போர்ட் பண்ணாமல் இருக்காங்க. அதால் தான் இங்கே பாருங்கள், நம்ம தமிழ்நாட்டோட டேபிள் இது வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு ஒரு ஸ்டேட் வைஸாகவே வேக்கன்சி சொல்லியிருக்காங்க. IBPS பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா மொத்தம் 11 பேங்க் பார்ட்டிசிபேட் பண்ணியிருக்காங்க. அது சில பேங்க்லாம் பார்த்தீங்கன்னா not report பண்ணியிருக்காங்க, வேக்கன்சி வந்து ரிப்போர்ட் பண்ணலை. அதனால வேக்கன்சி வந்து அதிகமாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, சரிங்களா? ஸோ இதுதான் வந்து நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற வேக்கன்சி நிலவரம். இது வந்து பார்த்தீங்கன்னா பேங்க் ஆஃப் பரோடா வந்து இன்னும் ரிப்போர்ட் பண்ணலை, அதாவது என்ஆர்னு இருக்குது, நாட் ரிப்போர்ட்டட்னு. அப்புறம் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா டோட்டல் வேக்கன்சி 16. அப்புறம் கனரா பேங்க் வந்து டோட்டல் வேக்கன்சி 440. அதுக்கப்புறம் central bank of India 90. Indian bank வந்து ரிப்போர்ட் பண்ணலை. இந்தியன் ஓவர்சீஸ் பேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 75. பஞ்சாப் national bank 35 vacancy. Punjab and Sind bank வந்து 9 vacancy. UCO Union Bank of India report பண்ணலை. மொத்தமும் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரிப்போர்ட் பண்ண வரைக்கும் 665 வேக்கன்சி வந்து டோட்டலாக சொல்லியிருக்காங்க. இது வந்து out of physically challenged persons தான். அதே போல் ஃபிசிக்கலி சேலஞ்சர் பர்சன்ஸ் நம்ம கவுண்ட் பண்ணி சேர்த்தோம்னா மொத்தமாக 783 வேக்கன்சி இருக்குது தமிழ்நாட்டில் மட்டுமே. அதுக்கப்புறம் இந்த பேங்க் ஆஃப் பரோடா, அப்புறம் பேங்க் ஆஃப் மகாராஷ்டிரா, அதுக்கப்புறம் Indian Bank, UCO Bank, Union Bank of India in case report பண்ணாங்கன்னா இந்த வேக்கன்சியுமே இன்க்ரீஸ் ஆகிறதுக்கு நிறையவே சான்ஸ் இருக்குது. அதனால கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு அப்ளிகேஷன் போட்டு வச்சுருங்க, ஓகேங்களா? அதுக்கப்புறம் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா நம்மளுக்கு அதுவும் ஒரு லக்கு தான், சரிங்களா? ஸோ நீங்கள் வந்து எப்படியாவது பேங்க் ஃபீல்டில் வந்து ஃபஸ்ட் நம்ம ட்ரை பண்ணிகிட்டே இருக்கோம். பேங்க் ஃபீல்டில் ஒர்க் பண்ணணும்னு உங்களுக்கு ஆவலாக இருந்துச்சுன்னா மறக்காமல் இந்த ஆப்ஷன்லாம் மோஸ்ட்லி யூஸ் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணுங்கள், அப்ளை பண்ணி ட்ரை பண்ணுங்கள். சரிங்களா? இதுக்குமே எனி டிகிரி வந்து எலிஜிபிள் தான். நான் சொன்ன அப்ரெண்டிஸ்ஷிப் இந்த கேட்டகரிக்கும் இந்த கிளர்க் கேட்டகரிக்குமே எனி டிகிரி படிச்சிருந்தாலுமே எலிஜிபிள் தான். இது எல்லாத்துக்கான டீட்டெயில் நோட்டிஃபிகேஷன் வீடியோ நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன். அதுக்கான லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. நீங்களுமே இந்த பிடிஎஃப் ஃபைலை டவுன்லோட் பண்ணி ஒரு டைம் வந்து படிச்சுக்கோங்க. ஸோ குயிக்காகவும் அப்ளை பண்ணிடுங்க ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த தகவல் தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கலாம்னு இருந்தேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். யாராவது ஒருத்தருக்காவது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? அப்ளை பண்ணுற எல்லாருக்குமே wish you all the best. Thank you.